நிறைய பேர் எனக்கு வர்ற பணமே பத்த மாட்டேங்குது, இதுல எங்க சேமிக்கிறது அன்னு சொல்லுவாங்க. ஆனா இது ஒரு பெரிய தவறு. பணம் சேமிக்கிறதுங்கிறது உங்க எதிர்காலத்துக்கு போடுற ஒரு விதை மாதிரி. இன்னைக்கு நீங்க போடுற சின்ன விதை நாளைக்கு ஒரு பெரிய மரமா வளர்ந்து உங்களுக்கு நிறைய பழங்களை கொடுக்கும். அதுதான் நிம்மதியான வாழ்க்கை, எதிர்பாராத செலவுகளை சமாளிக்கும் சக்தி, கனவுகளை நிறைவேற்றும் வாய்ப்பு. அதனால சேமிக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ஐந்து வழிகளை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது. நம்புங்க. இது வெறும் பேச்சு இல்ல, நடைமுறை உண்மை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலில் உங்களுக்கு கொடுங்கள். இது என்னன்னா, உங்களுக்கு சம்பளம் வந்த உடனே மத்த எல்லா செலவுகளுக்கும் முன்னாடி ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமிப்புக்குன்னு எடுத்து வச்சிடணும். இது ஒரு பத்து சதவீதமாக இருக்கலாம், இல்ல இருபது சதவீதமாகவும் இருக்கலாம். உங்க சம்பளம் வந்த உடனே ஒரு சேமிப்பு கணக்குக்கு அதை மாத்திடுங்க. இதுதான் உங்க பணத்தை நீங்க மதிக்கிறீங்கிறதுக்கான முதல் அடையாளம். மாசா மாசம் நீங்க செய்ய வேண்டிய முதல் செலவு உங்க சேமிப்புக்கு தான். பட்ஜெட் போடுங்க. ரெண்டாவது வழி, பட்ஜெட் போடுங்க. இது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு மாசம் எவ்வளோ பணம் வருது, எதுக்கெல்லாம் செலவு செய்றீங்கன்னு ஒரு தெளிவான கணக்கு வேணும். ஒரு நோட்டுல எழுதுங்க, இல்லனா செல்போன்ல ஏதாவது ஆப் யூஸ் பண்ணுங்க. வருமானம், சம்பளம், வேற ஏதாவது வருமானம் எல்லாத்தையும் எழுதுங்க. செலவு, வாடகை, சாப்பாடு, போக்குவரத்து, பொழுதுபோக்குன்னு எல்லாத்தையும் எழுதுங்க. சின்ன சின்ன செலவுகளை கூட மிஸ் பண்ணாதீங்க. ஒரு மாசம் நீங்க பட்ஜெட் போட்டீங்கன்னா, அடடா இவ்வளோ பணம் இதுக்கு தான் செலவாயிருக்கா இன்னும் உங்களுக்கே ஒரு ஆச்சரியம் வரும். அனாவசியமா எங்கெல்லாம் செலவு செய்றீங்கன்னு ஈஸியா கண்டுபிடிச்சு அதை குறைக்க முடியும். அனாவசிய செலவுகளை குறைங்க. மூணாவது வழி, அனாவசிய செலவுகளை குறைங்க. இது உங்க பட்ஜெட்டை போட்டதுக்கு அப்புறம் தான் நல்லா புரியும். இது உண்மையிலேயே எனக்கு தேவையான்னு ஒரு பொருள் வாங்கறதுக்கு முன்னாடி யோசிங்க. வெளியில சாப்பிடுறத கொஞ்சம் குறைச்சிட்டு வீட்லயே சமைக்கலாம். சின்ன சின்ன தேவையில்லாத ஷாப்பிங்க்கு விடலாம். சப்ஸ்கிரிப்ஷன், நெட்ஃப்ளிக்ஸ், ஸ்பாடிஃபை மாதிரி விஷயங்களை ஒரு முறை பார்த்து இது எனக்கு உண்மையிலேயே தேவைதானா யோசிச்சு தேவையில்லைன்னா கேன்சல் பண்ணலாம். இந்த சின்ன சின்ன சேமிப்புகள் மாசம் மாசம் சேர்ந்து ஒரு பெரிய தொகையா மாறும். நீங்க சேமிச்ச பணத்தை பார்த்தா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. கடன்களை சீக்கிரம் அடைங்க. நாலாவது வழி, கடன்களை சீக்கிரம் அடைங்க. கடன் இருக்குன்னா நீங்க சேமிக்கிற பணம் கூட கடனை அடைக்க போயிடும். முக்கியமா கிரெடிட் கார்டு கடன் மாதிரி அதிக வட்டி உள்ள கடன்களை முதல்ல அடைக்க முயற்சி பண்ணுங்க. கடன் சுமை இல்லாத வாழ்க்கைதான் நிம்மதியான வாழ்க்கை. கடனை அடைச்சு முடிச்சதும் அந்த பணத்தை சேமிக்க ஆரம்பிங்க.
அப்போதான் உங்க வருமானம் பெருகும். உங்கள் வருமானத்தை அதிகரிக்க வழிகளை தேடுங்கள். ஐந்தாவது மற்றும் மிக முக்கியமான வழி, உங்கள் வருமானத்தை அதிகரிக்க வழிகளை தேடுங்கள். உங்க வேலையில புது திறமைகளை கத்துக்கோங்க. இது உங்க சம்பளத்தை உயர்த்த உதவும். பகுதி நேரமா வேற ஏதாவது வேலை செய்ய முடியுமான்னு பாருங்க. ஃப்ரீலான்சிங், சின்ன பிசினஸ். ஆன்லைன்ல பணம் சம்பாதிக்க நிறைய வழிகள் இருக்கு. யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறது கூட ஒரு வழிதான். வருமானத்தை சேமிக்கிறதோடு அதை பெருக்கிறதும் ரொம்ப முக்கியம். பாத்தீங்களா நண்பர்களே, வெறும் ஐந்து வழிகள். இந்த ஐந்து வழிகளையும் நீங்க ஒழுங்கா ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க பண சேமிப்பு சூடு பிடிக்கும். உங்க வருமானமும் பல மடங்கு பெருகும். நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு பணம் உங்ககிட்ட சேரும். இது வெறும் சேமிப்பு இல்ல, உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம். உங்க கனவுகளை அடைய இதுதான் முதல் படி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் பல வளர்ச்சி சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம valarchipaathai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.